ஓட்டு திருடிய பாஜக மோடி அரசை,
ஓட்டு திருடிய பாஜக மோடி அரசே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஓட்டு திருடிய மோடி அரசை,
ஓட்டு திருடிய மோடி அரசே,
தேர்தல் ஆணையமே கலைத்திடு,
தேர்தல் ஆணையமே கலைத்திடு.
ஓட்டு திருடிய மோடி அரசை,
ஓட்டு திருடிய மோடி அரசே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழக மாணவர்களின் கல்வி நிதியை
முன்னாடி ஒரு பேனர் பிடிச்சாங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே ராகுல் காந்தி வாழ்கவே. வளர்க. வாக்கு திருடிய மோடியே கோட்டையை விட்டு வெளியேறு, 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 கோட்டையை விட்டு வெளியேறு. வாக்கு திருடிய மோடியே பதவி விலகு, பதவி விலகு. மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
மோடி அரசே பதவி விலகு,
மோடி அரசே பதவி விலகு.
வாக்கு திருடிய மோடியே,
வாக்கு திருடிய மோடியே,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு,
வாக்கு திருடிய அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
மத்திய மோடி அரசை கண்டிக்கின்றோம், பாஜக அரசை கண்டிக்கின்றோம். திருடாதே, திருடாதே, மக்களின் ஓட்டை திருடாதே, மக்களின் ஜனநாயகத்தை திருடாதே. கொடுத்திடு, கொடுத்திடு, எஸ்எஸ்சி நிதியை, கல்வி நிதியை கொடுத்திடு. தமிழக மாணவர்களுக்கு
தமிழக மாணவர்களுக்கு
வர வேண்டிய எஸ்எஸ் கல்வி நிதியை கொடுத்திடு,
வர வேண்டிய கல்வி நிதியை கொடுத்திடு.
நவீன் மட்டும் பேசு.